காவியா என்னம்மா பண்ணுறீங்க?
ம். ஆத்து போறேன்.
உள்ளே யார் படுத்திருக்கா?
நான்டா.
சேர்ல உள்ளே படுத்திருக்கு ஏதோ.
ஆய் மம்மா.
பொம்மையை தூங்க வைக்கிறியா? ஐ சூப்பராக ஆட்டுற. இப்படி தான் பொம்மையை தூங்க வைப்பியா?
அம்மா. ஆ.
ஆ தூங்க வைக்கணுமா?
அம்மா தூங்கு வையுமா. ஆ.
ஆட்டு. பொம்மை தூங்குதா?
ம்.
தூங்கிடுச்சா?
இல்லை.
தூக்கம் வந்துருச்சா பொம்மைக்கு? சரி தூங்குதான்னு பாருங்க. தூங்கிட்டாமா?
தூங்கி.
ஐயோ விழுந்துட்டியா?
ம்.
ஆ
Two, three, start.
ம்
One, two, start.
ஒன்று திரி சொல்கிறியா?
One, two, three, start.
ம் ஸ்டார்ட்டா?
ம். ஆ.
ஆ உன் பேர் என்னம்மா?
காவியா.
அம்மா பேர்?
சுதா.
அப்பா பேர்?
பேக்கு.
விவேகா. ஆ சூப்பராக சொல்கிற.
ஆ. அம்மா அது புரி.
ஆ சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கள்.
பாய்.
லைக் பண்ண சொல்லுங்கள்.
லக்கி பண்ணுங்க.
ஆ கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ. கம்மல் பண்ணுங்க.
லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
ம்.
அம்மா அது போச்சு. அம்மா அது பிச்சுக்கோ.